என்ன விசாரணை போறீங்க?
எனக்கு காலையில் பதினோரு மணி மட்டும் காத்தான்குடி போலீஸ் நிலையத்திலிருந்து ஒரு சார்ஜன் மாத்தியா கோல் எடுத்தார். ஹிஸ்புல்லா சார் செக்ரட்டரி ரம்லான் முகமது ருசீன் என்றவர் உங்களுக்கு எதிராக முறைப்பாடு போட்டிருக்காரு, நீங்கள் ரெண்டு மணிக்கு வந்து ஓஎஸ் மாத்தியா சந்திங்கன்னு சொன்னார். அதுக்கு வேண்டி வா போயிட்டு வா.
நமக்கு நடந்த விஷயங்களை நாம் சொல்லி சொல்லத்தான்.
விசாரணை முடிஞ்சா கூட
விசாரணை முடிஞ்சு இல்லை சார், அப்படி ஒன்றும் இல்லை. இவர் இவர் சொல்லியிருக்கிறதுக்கு நான் எந்த இதுக்கும் எந்த ஃபேஸ்புக்லேயோ என்ன இதுலையோ இவர பேரையோ இவர ஃபோட்டோவையோ ஏதும் போட்டு நான் இன்னமும் ஒன்றும் செய்யலை. இவர் நான் எந்த வேலையை என்று பார்த்துட்டு இருக்கேன். இவர் எந்த இடத்துல தான் இவர் எலெக்ஷன் கேட்காரு. நான் போன முறை எனக்கு கேட்டு எனக்கு தந்த அந்த கேண்டிடேட் அந்த இதில் ஏழாம் பட்டாரத்தை அவர் கேட்காரு சார். அதால இவர் என்ன கொஞ்சம் தர்ஜனை பண்றாரு, மற்றபடி நான் இவருக்கு ஒன்றும் செய்யலை என்று சொன்னேன். அப்போ இதை கட்ட உத்தரவு கொடுங்கன்றாரு. கட்ட உத்தரவு எழுதி எடுத்தாங்க. எழுதி எடுத்த பிறகு திரும்ப அவரை கூப்பிட்டு மாத்தியா கூப்பிட்டு எழுதி இனி ஒன்றும் இல்லை, நான் அவருக்கும் சொல்கிறேன், நீங்கள் இது செஞ்சு நீங்கள் உங்களோட வேலையை பார்த்துட்டீங்கன்னு. நான் அப்படி தான் சார் சொல்கிறேன்.
என்ன முறைப்பாடு போட்டிருந்தாங்க?
அவர் வந்து ஃபேஸ்புக்கில் நான் அவருக்கு எதிராக போஸ்ட் போட்டேன் ரெண்டு போட்டிருக்காரு. எந்த ஃபேஸ்புக்கில் எந்த ஃபேஸ்புக்கில் நான் அவருக்கு எதிராக இந்த ஃபேஸ்புக் எந்த ஃபேஸ்புக்கு மக்கள் ஐயாயிரம் பேர் இருக்காங்க, ஏதாவது போட்டிருக்கேன் மக்கள் சொல்லட்டும். நான் அப்படி ஒன்றும் போடலை. அவரோட போட்டோவையோ அவரையோ இதோ அவர் ஆதரிச்சும் போடலை, அவர் எதிர்த்தும் போடலை. எந்த சுதந்திரமே எந்த ஃபேஸ்புக்கில் எழுதுறது? எந்த ஃபேஸ்புக்கில் நான் எழுதுவேன். நான் எந்த குடும்பத்தை நான் எனக்கு எனக்கு எதிராக செயல்படுற ஆட்களுக்கு போ ஓட்டு போடாங்கன்னு சொல்லுவேன். அதெல்லாம் நான் பார்ப்பேன். அது எந்த சுதந்திரம், இந்த ஜனநாயகம், அதை பறிக்கிறதுக்கு யாருக்கும் உரிமை இல்லை.
கடந்த காலங்கள் கடந்த தேர்தலில் நீங்க போட்டியிட்டு இருந்தீங்க. இப்ப அந்த இடத்துக்கு அவர் நியமிக்கப்பட்ட பிரச்சனை ஆரம்பமாகுது.
இவங்க தான் ஏதோ ஒரு குத்துவாட்டை சொல்லி சார் மூலமா, சாருக்கு எனக்கு எந்த இதுவும் இல்லை சார், நான் சார் ஆள், நான் இது இந்த எலெக்ஷன்ல எனக்கு சீட்டு தரல, ஓகே நான் ஒதுங்கிட்டேன். என்ன இவங்க இன்ட்ரி போட்டு அதை போட்டு இதை போட்டு இழுத்தா நானும் மக்கள் மத்தியில போய் நான் இப்போ தனியாக தான் நிற்க, நான் இதை மக்கள் மத்தியில போய் சொல்லுவேன் சொல்லுவேன் பாருங்க இப்படி என்ன போட்டு இழுக்காக, அதுக்கு சார் சம்பந்தம் இல்லை. இப்படி வந்த வேட்பாளர் இந்த ரம்லான் முகமது ஹுசைனுங்கிறவர் இவர் இந்த ஹிஸ்புல்லா சார் சொல்றேன்.
சேரன் யார் சொல்றீங்க?
நான் ஹிஸ்புல்லா சார் ஆள் எல்லாம் இது அவர்கிட்ட இருந்தால் அவர் புள்ள மாதிரி நான் அவர்கிட்ட வளர்ந்தால் அவருக்கு எந்த அணுவும் நான் இது செய்ய மாட்டேன், எதிராக செயல்பட மாட்டேன். இவங்க என்ன இப்படி பொலிசிக்கு வர வச்சு அதை வச்சு இது வச்சு என்ன மானசீகமாக எந்த உள ரீதியாக என்ன அவமானப்படுத்தி என்ன மன உளைச்சலுக்குள்ளாக்கி இருக்கார் இவர்.
இதுக்கு நான் மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கு போய் நான் போறதுக்கு ரெடியா இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் நான் கலந்து ஆலோசனை பண்ணிட்டு என்னை சார்ந்த ஆகல இந்த குடும்பங்களோட கலந்து ஆலோசிச்சுட்டு மனித உரிமைகளுக்கும் போவேன் இன்ஷா அல்லாஹ். எந்த ஜனநாயக உரிமை இவர் தட்டி பறிக்கலாம், என்ன இப்படி வேலை செய்யவானா, இவர் யாருக்கும் சப்போர்ட் பண்ணுவானா, இவர் ஊட்டம் இருக்கணும் இவர் சொன்னா அது அதுக்கு சொல்ல இல்லாது.
நாங்க மீடியா ரிலீஸ் பண்ணல மூலம்
நீங்க ரிலீஸ் பண்ணுங்க, நோ ப்ராப்ளம்.
நீங்க ஏதாவது கட்சிகளுக்கு ஏதாவது சுயேட்சை கொடுக்குறீங்க?
நான் அது ஜனநாயகம், நான் இன்னும் முடிவெடுக்கல. இதுக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் நான் விரைவில் முடிவெடுப்பேன்.